astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடத்துல மிக வலுவாக சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல 2025 ஏப்ரல் வரையும் மூன்றாம் இடத்துல ராகு இருப்பார், ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பார். 2025 ஏப்ரலுக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அதே போல 2025 மே வரையும் பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்வார். 2025 மே மாசத்துக்கு பிறகு ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவது சிறப்புங்க. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 முழுவதும் பாருங்க அதிர்ஷ்டம் தேடி வரும். ஏன் அப்படின்னா 2025 ஏப்ரல் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு இருப்பது சிறப்பு. அதே போல 2025 மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவான் பாருங்க மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். சனி பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். பாருங்க, கிட்டத்தட்ட 7.5 வருஷமா உங்களுக்கு ஏழரை சனி ஓடிச்சு. எவ்வளவு சிரமங்களை பார்த்தீங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு தெரியும். அதாவது உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக பாருங்க சனி பகவான் மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். சனி பகவான் இவ்வளவு நாள் கொடுத்த கஷ்டங்களை நீக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில ஒரு நல்ல உயர்வுங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறம் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 2027 ஜூன் மாசம் வரையும் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் கோச்சாரத்திலே மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அஷ்டலட்சுமிகளும் தேடி வருமா. மேலும் உங்க ராசிக்கு அதிபதி தான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க. பாருங்க, இப்ப சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. பாதசனிலையும் பாருங்க உங்களுக்கு சுப செலவுகள் நிறைய கொடுக்கும். ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு ஏதாவது சுப செலவுகள் செய்யறது, குடும்பத்தில் புது வரவுகள், புதிய உறுப்பினர்கள் வந்து சேர்வது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கூட நடத்தி வைக்குங்க பாதசனி உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் இடம் புதிய நபர்களை சொல்லக்கூடிய ஒரு இடம்.
சனி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தேவையற்ற அவமானங்கள் வரும். உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும், ஒரு கண்ணு பிரச்சனை, அதே போல ஒரு பற்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, பேச்சினால பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க, இந்த கிட்டத்தட்ட 2027 ஜூன் வரையும் அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீசும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது 2025 மார்ச்சுக்கு பிறகு. வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிப்பதற்கு உத்தரவாதம் சனி பகவான் கொடுப்பார். மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அத்தனை காலங்களுமே பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். பாருங்க, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம். சனி பகவான் நின்ற இடம் விருத்தி. அப்ப சனி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அள்ளி கொடுப்பார். ஏன்னா மூன்றாம் இடத்துல கோச்சாரத்துல சனி பகவானுக்கு அதிர்ஷ்டங்கிறது தேடி வரும். அதாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு மூன்றாம் இடம். அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில முடியும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. போட்டித் தேர்வுல வெற்றி பெற்று அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில அமரக்கூடிய காலம் வந்துவிட்டது மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும். புது வேலையாட்கள் அமைவார்கள். மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம் இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க ஏழரை சனியில எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்தீங்களோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. பாருங்க, வாழ்க்கையில வீழ்ச்சின்னு இருந்தா வளர்ச்சிங்கிறது கட்டாயம் இருக்கும். எப்பொழுதும் ஒரு கிரகம் கெடுதலையே செஞ்சுக்கிட்டே இருக்காது. சனி பகவான் பாருங்க அள்ளி கொடுக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. சனி பகவான் தன்னுடைய பாருங்க சுபத்துவம் பெற்ற இடத்துல, வாழ்க்கையில உயர்வை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அவர் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால கூடுதல் பலன்களை கொடுப்பார். அதுவும் பாருங்க, குரு பகவான் வீட்டுல அமர இருக்கிறார். நிறைய பணப்புழக்கங்கிறது இருக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். உங்களுக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு கிடைக்கும். ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் தான் மூன்றாம் இடம். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வாழ்க்கையில உயர் பதவிங்கிறது இருக்கும். அதாவது நீண்ட காலமாகவே உயர் பதவி உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு உயர் பதவிங்கிறது தேடி வரும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட்டு இதுலெல்லாம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்ல போனா கலை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அமோகமான வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். இப்படி பாருங்க, சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றியில முடியும். ஏன்னா மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். அப்ப வாழ்க்கையில தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் வந்துவிட்டது மகர ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதை தேடி காத்திருக்கீங்களோ அது எல்லாம் கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு பிறகு. அப்ப சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது ஒரு வளர்ச்சியை கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறார். இப்படி பல அதிர்ஷ்டங்களை சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கொடுக்க இருக்கிறார்.
ஏன்னா கோச்சாரத்துல சனி பகவான் 3, 6, 11 தான் ராஜ யோகத்தை கொடுப்பார். உங்க ராசிக்கு அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் பலன் உண்டுங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு யுகமான காலகட்டம் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் தான். அப்ப சனி பகவானால நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில உயர்வையும் பார்க்க முடியும் 2025 மார்ச்சுக்கு அப்புறம். அதே போல பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு 2025 மே மாசம் வரையும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். கோச்சாரத்துல குரு பகவானுக்கு 5ஆம் இடம் சிறப்பு தான். வாழ்க்கையில நல்ல பேர் புகழோட வாழக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பெற்ற பிள்ளைகளால் பார்க்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் மே மாசத்துக்குள்ள நடக்கும். உங்களுடைய புத்தி பாருங்க கூர்மையா இருக்கும், நல்ல ஒரு தெளிவு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க போடுற திட்டம் எல்லாம் பலிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். அப்ப மே மாசத்துக்குள்ள குரு பகவானும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்க இருக்கிறார். மே மாசத்துக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். குரு பகவான் 6ஆம் இடத்துல அமர்வதும் சிறப்பு தான். ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அவர் வந்து 3க்கும் 12க்கும் அதிபதிங்க. 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வந்து 12ஆம் இடத்தை பார்க்க போறார். குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்க இருக்கிறது 2025 மே மாசத்துக்கு பிறகு. சொத்து வகையில அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு தடை இருந்தால் அதெல்லாம் விலகும். வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு 12ஆம் இடத்தை குரு பகவான் நேரடியாக பார்க்கறதுனால. இப்படி பாருங்க, குரு பகவானும் உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்க இருக்கிறார். அதாவது உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகல இருக்கிறது இந்த 2025 மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப குரு பகவானும் பாருங்க உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையாக கட்டாயம் இருப்பார். அதே போல ராகு பகவான் பாருங்க 2025 ஏப்ரல் வரையும் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல ராகு இருப்பதும் அதிர்ஷ்டம் தான். நல்ல ஒரு தைரியம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை, வாழ்க்கையில உயர்வு. அதே போல கமிஷன் ஷேர் மார்க்கெட்ல இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்படி நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கும் போதும் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றியில முடியும். உங்களுடைய முயற்சி தான் தேவை. இந்த 9ஆம் இடத்துல கேது இருப்பது ஏப்ரல் வரையும் உங்களுக்கு தகப்பனார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளவுதான். 2025 ஏப்ரலுக்கு பிறகு 2ஆம் இடத்துல ராகு அமர இருக்கிறார். ராகு 2ஆம் இடத்துல அமர்ந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்த சனி 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா ராகு பிரமாண்ட கிரகம். ராகு அமர்ந்த வீட்டுக்குடையவன் பாருங்க 3ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வார். அப்ப ஒரு உயர்ந்த ஒரு யோகங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ராகு 2ஆம் இடத்துல அமரும் பொழுதும் பாருங்க பெருந்தொகைகள் கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும்.
இதுக்கு முன்னால சேர்த்து வைத்த பணம் எல்லாம் பாருங்க ஒரு சிலருக்கு விரயமாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மற்றபடி பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது பாருங்க ஒரு பெருந்தொகைகள் உங்களுக்கு புரளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க நீண்டகால கஷ்டங்கள் தீர இருக்கிறது. இந்த ஏழரை சனியில பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய பாதை பாருங்க, உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப சிறப்பா இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள் 2025. இப்படி பாருங்க, அதிர்ஷ்டம் மேல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டை இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க இருக்கீங்க. உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றியில முடிய இருக்கிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது. பாருங்க, எதிர்பார்த்தது அத்தனையும் நடக்க இருக்கிறது. 2025 உங்களுடைய வளர்ச்சி வானளாவிய வளர்ச்சியாக இருக்கும் இந்த 2025 மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.